வேகமா நடிங்க, வேகமா நடிங்க, ரேஷன் கடையை மூடிடக்கூடாதப்பா.
<laughs> எல்லாரும் எங்க போறீங்க? பங்கஜம், இந்த கிறுக்கி கிட்ட எதுவும் உளறிடாத, பிறத்தால வந்துருவா.
கேக்கலாக்கா, ரேஷன் கடைக்கு தானே போறோம். அங்க என்ன முட்டாயா இருக்கு வாங்கி திங்கிறதுக்கு? அவ பாட்டுக்கு வந்து நிப்பா ஒரு ஓரமா, பேசாம இருங்க பாவம்.
சரியம்மா, பின் விளைவு உனக்கு தான் பாத்துக்க. சொல்லுங்க, எங்க போறீங்க சொல்லுங்க.
ரேஷன் கடைக்கு போறோம்மா.
<laughs> I love ரேஷன் கடை, I love ரேஷன் கடை. ஏ டிங்கரு, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்னது I love ரேஷன் கடை? ரேஷன் கடையில என்னட்டி இருக்கு? பண்டா இருக்கா என்ன இருக்கு? சும்மா எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. நல்லாவா இருக்கு? அங்க கோதுமை இருக்கும், சீனி இருக்கும், அதுக்கப்புறம் அரிசி இருக்கும். இது எல்லாமே சாப்பிடக்கூடியது. வாங்க போலாம். இன்னைக்கு செத்தான் ரேஷன் கடைக்காரன்.
வீட்டில் கிடக்கிற கோதுமையே பிறக்கி பிறக்கி தும்பா, ரேஷன் கடையில் குத்து குத்தால அள்ளி தும்பா, கடைசியில் நமக்கு சாமா போட மாட்டான் போலயே கடைக்காரன்.
நமக்கு என்ன டீ வந்திருக்கு? பங்கஜம் தானே பெருசா சொன்னா அவளுக்கு சாமான் இல்லாம வருவா. நமக்கு என்ன வந்திருக்கு? நாளா ஒரு சாமானும் வாங்கலப்பா. இவளை வச்சுக்கிட்டு எங்க வாங்க இந்த ஓட்டப்பள்ளியை வச்சு?
ஏக்கா, அந்த பிள்ளை அங்க வந்து எப்படிக்கா அப்படிலாம் சேட்டை பண்ணும்? சும்மா வாங்க போவோம்.
ஆமா, எல்லாரையும் அவளை மாதிரியே நல்ல பிள்ளைனையே நினைச்சுக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா சாணி அடி வாங்கினா தான் இவளுக்கு புத்தி வரும்.
ரேஷன் கடைக்கு வேற போனோம், கண்ணுக்கு மருந்து வேற ஊத்தலையே. இந்த கும்பலா போறாளுவோ, பிறத்தால போவோமா? எம்மா எம்மா எம்மா, பொம்பளைவளா ரேஷன் கடைக்காம போறியோ?
ஆமா, நாங்க பொம்பளையாலே, இது ஆம்பளை. ஆம்பளை மூஞ்சி தானே நீ கிளவி.
என்ன இழிச்சக்கா இப்படி பேசுதியோ? ஐயோ பாவம் அந்த பாட்டி.
சும்மா இரு பங்கஜம், பொம்பளை ஆட்களா அங்க. அப்ப இது என்ன ஆம்பளையாளா? ஏம்மா எங்க போறியன்னு தானே கேட்கணும். <laughs> ஸ்னோ ஃபிளவர் ஆச்சு, நாங்க அங்கதான் போறோம் ரேஷன் கடைக்கு. வாங்க கூட்டிட்டு போறேன்.
இந்த பையன் யாருன்னு தெரியலையே. ஆ தம்பி வாப்பா.
<laughs> தம்பி போப்பா. பாட்டி, நான் பொண்ணு, செல்லம்மா ஆண்டி வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணு, பையன் இல்ல.
ஆ சரி தாயி, வா போவோம். ஆச்சு கையை பிடிச்சு கூட்டு போ.
கைய என்ன உங்க இடுப்பை பிடிச்சு கூட்டிட்டு போறேன். உங்க ரேஷன் கார்டுல எனக்கு ஏதாவது வாங்கி தருவீங்களா? கொஞ்சம் சீனியும் அரிசியும் கலந்து கொடுப்பீங்களா? அங்க உட்காந்து திம்பேன். அது கூட கொஞ்சம் கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் போட்டு தின்னா இன்னும் ருசியா இருக்கும்.
காதெல்லாம் இன்னைக்கு சரியாவே கேட்க மாட்டுக்க. பிள்ளை ஏதோ பேசுதா. சரி சரி தாயி சரி.
எட்டி நெட்டவள்ளி, பத்தியா இன்னைக்கு எப்படி அமைஞ்சிருக்கு பாரு. இன்னைக்கு ரேஷன் கடை ஒரு வழிதான் போ.
என்ன இது, இன்னைக்கு கூட்டமே ஒரு தினுசாலா சேர்ந்துருக்கு. விளங்கும் விளங்கும்.
ஸ்னோ ஃபிளவர் பாட்டி, போற வழியில ஒரு கடை இருக்கும், ஒரு பத்து ரூபாய் மட்டும் கொடுப்பீங்களா? லேஸ் வாங்கிட்டு வரேன். ஆ, காரியத்துல கரெக்டா இருப்பாமா நம்ம ஏஞ்சலு.
காது கேட்க மாட்டுக்க. ஆ சரி தாயி சரி.
ரேஷன் கடையில என்ன கூட்டமா இருக்கு. ஏம்மா மண்டை மொட்டையா இருக்கிறதுனால என்ன வெயில காந்தது. நெட்ட குரங்கு ஒரு வேலையும் செய்யாது. ஏஞ்சல் மாடு தின்னு தின்னு பெருத்துட்டு கிடக்கு. இவளுக்கெல்லாம் என்னைக்கு வாங்கி முடிச்சுனா என்னைக்கு வாங்கி வீட்டுக்கு போய் சோத்த பொங்கி திங்க. எல்லாம் என் தலை எழுத்து. அவர் அனுப்பி விட்டா ஆம்பளையாள் கூட்டத்தை விட பொம்பளையாள் கூட்டம் கம்மின்ட்டாரு. பொம்பளையாள் கூட்டம் தாங்க அதிகமா இருக்கு. கறி வலிக்கதான் செய்யுது. எல்லாத்துக்கும் வேலை செய்யறதுக்கு.
அட நம்ம மொட்டை கிழவிங்கனுக்கு நல்ல பெரிய பையா வச்சிருக்கு. நான் வேற பை கொண்டு வரல. கொஞ்சம் பேச்சு கொடுத்து சாமானதில் அள்ளிட்டு கிளவிய தூக்க விட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏக்கா செல்லம்மாக்கா, ஏக்கா பாட்டி
இங்க இரு, என்கிட்ட பேசுற சோழி வச்சுக்கிடாத. நீயும் சேர்ந்து தான் அன்னைக்கு மொட்டை அடிக்க தூக்கிட்டு போன. பாட்டி ஆம்ல பாட்டி, இவ அப்படியே வயசுக்கு இப்பதான் வந்திருக்கா. பாட்டியாம் பாட்டி, ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு.
கிளடிக்கு மொட்டை அடிச்சா ஆணவம் அழியலையே. என்ன செல்லம்மாக்கா இவ்வளோ கோவப்படுதியோ? எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. அவளுகளா சேர்ந்து தூக்கிட்டு போனாளுவோ, நான் துணைக்கு போனேன். அதப்போ மாசமா இருக்கா பத்திலா, வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு நானும் ஒத்த கையை பிடிச்சி தூக்கிட்டு போனேன். வேற எனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கே தெரியும் எனக்கும் அவங்களுக்கு செட்டே ஆகாது. ஏதோ சும்மா செட்டு சேர்ந்துட்டு திரியிறேன் அம்பிட்டு தான். அவளுகளுக்கு எனக்கு பேச்சு சுத்தமாக ஒத்துக்காது. என்ன செய்ய, ஒரே ஊரு ஒரே தெரு பக்கத்து வீடுன்னு வேற வழி இல்லாமல் அசஸ் பண்ணிக்கிட்டு தெரியுதேன்.
வேண்டாமா வேண்டாம், உங்க கூட்டத்து சங்காத்தமே வேண்டாம். இன்னைக்கு அடிப்பியோ நாளைக்கு கூடுவியோ, எப்படி பார்த்தாலும் ஒன்னாதான் நிப்பியோ. வேண்டாம், எனக்கு மொட்டை அடிச்சவ எவ கூட நான் பேசுறதாவே இல்ல.
கிளவி ரொம்ப உஷாரா இருக்கு. எப்படியாட்டு பேச்சு கொடுத்து இன்னைக்கு பையில சாமான அள்ளி போட்டு சுமக்க விட்டுறணுமே, நமக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கு. செல்லம்மாக்கா எங்க பாருங்களேன் ஒரு நிமிஷம்.
என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஏற்கனவே கூட்டமா இருக்கு, உன்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு ஆவி இல்ல.
இங்க பாருங்க, உங்க மருமவளை எனக்கு துளி கூட பிடிக்காது நெட்டவள்ளிய. ஆமா, அதனால என்னை அவங்க கூட ஃப்ரெண்டு கிண்டுல நீ சேர்க்காதையே சொல்லிவிட்டேன். நான் என்னைக்கு உங்களுக்கு நான் துணையா நிற்கேன், அதை மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்கக்கா.
நேசமாவா சொல்லுத? எனக்கு துணையா நிப்பியா? எப்பவும் என் கூட நிப்பியா?
எப்போ இது கூட நின்றுட்டு நம்ம எங்க போய் சாவறது? சரி, பையில ஜாமான் அள்ளி போட்டு வர வரைக்கும் தானே நிற்க போறோம். சரிம்பா. ஆமா செல்லம்மாக்கா, எப்பவுமே உங்களுக்கு துணையா நிற்பேன். என்ன சொன்னாலும் செய்வேன். சரியா? எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வீங்களா?
சொல்லுட்டி ஏட்டி, அதுக்கு முன்னாடி எனக்கு நீ ஒரு உதவி செய்வியாட்டி?
நமக்கு மேல இருக்க. சரி, என்னன்னு கேட்போம். சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்க செல்லம்மாக்கா.
நெட்டவள்ளிக்கு மொட்டை அடிக்கணும், எனக்கு எப்படியாவது உதவி செய்வியா ப்ளீஸ்?
ஆத்தாடி, நெட்டவள்ளிக்கு மொட்டை அடிக்கணுமா? மொட்டை அடிச்சு நான் ஊருக்குள்ள உசுரோட இருக்க முடியுமா? அவ என்ன சும்மா விடுவாளா? அவ ஃப்ரெண்டு மாறுவோ பங்கஜமும் அந்த இழிச்ச வைஞ்சமா விட்டுருவாளோ இழிச்சக்கா நம்மள பிளந்து கட்டிடுவாளுக. அதுக்கு மேல புருஷன் பாபு நெட்டமா நெட்டமா நெட்டமான்னு அப்படியே தண்ணியா தவிப்பானே. என் புருஷனே தூக்கி போட்டு மிதிச்சு போடுவான். கிழவிக்கு என்னென்னலாம் ஆசை. சரி, கழுதையே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பல்ல கடிச்சிட்டு இருப்போம். ம், இவ்வளவு தானா செல்லம்மாக்கா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். அதெல்லாம் ரொம்ப சுச்சுப்பி. நம்ம முதல்ல சாமான் வாங்குவோம். ஏன் சாமான உங்க இதில் நான் போடுவேன் ரேஷன் பொருட்கள் எல்லாம். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் தூக்கிட்டு வந்துருங்க. வீட்டில் போய் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
கீதா, எனக்கு கண்டிப்பா நீ உதவி பண்ணணும். உன்னை மலை போல நம்பி இருக்கேன். உன் சாமா எவ்வளவு நாள் இதுல போடு, எடுத்துட்டு போவோம்.
ஆ சரி செல்லம்மாக்கா.
வா வா, வரிசையில நிப்போம். நீ முன்னே நில்லுன.
ஆ சரி செல்லம்மாக்கா.
பரவாயில்லையே, நெட்டவள்ளிக்கு மாமியார் நிக்காவல, கீதால நிக்கால, பெரிய கூட்டமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன். செல்லம்மா பாட்டி வந்துட்டாளுவ கடன்காரியோ. எங்க பாரு, பாட்டியா பாட்டி, நீயும் நானும் ஒரே வயசுதான். அக்கானு கூப்பிடு. ஏ அம்மா, ஏன் உங்க வயசு என்ன என் வயசு என்ன தெரியாம பாட்டின்னு கூப்பிட்டுட்டு ஏன் இப்படி கோவப்படுதியோ? இம்மா நெட்டவள்ளி மாமியார் மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா என்ன சாமி ஆடுது? என் பின்னாடி என்ன இல்லைன்னா அவளுக்கு கூட போய்
வாங்க கூட தானே கிளவி நிக்கணும். நீ தானே பெரிய பையா வச்சிருக்க. அவளுகளையும் சேர்க்க மாட்டாளோ, நீ சேர்க்கலன்னா எங்க போய் தொலைய? ஆ சரிக்கா சரிக்கா.
ஆண்டி நீங்களும் வந்திருக்கீங்களா? அப்ப உங்ககிட்ட கொஞ்சம் சீனி, கீதா ஆண்டிட்ட கொஞ்சம் சீனி, எல்லார்கிட்டயும் சீனியும் அரிசியும் மிக்ஸ் பண்ணி திங்களா, ரொம்ப சூப்பரா இருக்கும். சீப்ப எந்த நேரமும் திங்கிறதையே பேசும். லைன்ல போய் நில்லுட்டி, இங்க வந்து நிக்காத. சீப்பாங்க, உங்க மூஞ்சி ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஆமா, இவ பெரிய புன்னகை இளவரசி சினேகா போட்டி ஓட்டப்பள்ளி.
எம்மாடி கிளவி கடும் கோவத்துல எல்லாம் இருக்கு. என்ன நடக்க போதோ தெரியலையே. அத்தை பாட்டி நம்ம வீட்டுக்கா ஜாமான் வாங்க வந்திருக்கியோ? பரவாயில்லையே, நான் சும்மா தான் வந்தேன்.
நீ எப்பவுமே சும்மா தானமா இருப்ப, உனக்கு என்ன கொடுத்து வச்ச மவராசி.
ஏட்டி வந்துரு வந்துரு, வயிறு எரிஞ்சே செத்துரும். ஏற்கனவே வெயில நம்மள எரிக்கி, இது வவுத்தெரிச்சல நம்மள எரிக்கும் போலயே.
ஏ செல்லம்மாக்கா, ஆம்பளைய லைன்ல நிக்காதியோ, அப்புறமா விரட்டி அடிச்சு இங்க தான் அனுப்பி விடுவா. பொம்பளைய லைன்ல வந்து நில்லுங்க. வீரா இவ்வளவு நேரம் எதுக்கு நிக்கியோ? அட கடவுளே, இவ்வளவு நேரம் ஆம்பளை அல்வா அரிசியில தான் நின்றுக்கனா? என்ன டீ கீதா இப்படி ஆயிட்டு? இப்ப நம்ம அவளுகளுக்கு பின்னாடியே நிக்கணும்.
கூறுகட்ட கிளவி கீரை கட்ட வித்தாலாம். இது பின்னாடி நின்னதுக்கு அவங்க பின்னாடியே நின்றுக்கலாம்.
ஏம்மா ரேஷன் கடை வந்துட்டாமா?
ஏ அம்மா நூறு வாட்டி கேட்டுட்டு வந்துட்டம்மா வந்துட்டு வரிசையில தாம்மா நிற்கும். கொஞ்ச நேரம் இருங்கம்மா, நாங்க சாமானாலும் வாங்கி கொடுத்துருந்தோம். என்ன பாடா இருக்குமா கிழவிகளோட.
சரி தம்பி, கோபப்படாதியோ.
<laughs> நீங்க தம்பியா?
ஏய் சிரிக்காத, ஐ கேட்டியோ.
பங்கச்சம், நாங்க முதல்ல இருந்தே நிக்கோம்ல, அதனால நாங்க முன்ன நிக்கோம், நீ பின்னாடி நில்லுங்க.
ஆ ஆ ஆ நல்லா இருக்க கதை. ஆ இவங்க குருட்டுத்தனமா ஆம்பளை எல்லாம் நிப்பாவலாம், நாங்க இவங்களை நோகாம முன்னாடி விடணுமா? ஓடி விடுங்க ரெண்டு ஒரு பின்னாடி.
இளிச்சக்கா பாவம் வயசான பாட்டி தானே, ஏற்கனவே மொட்டையை போட்டு விட்டதுல கடுப்புல தெரியுது. நிக்கட்டும் நிக்கட்டும்.
எங்கரு உன் சௌரியத்துக்கெல்லாம் விட முடியாது, அதெல்லாம் வழிய விட முடியாது. எத்தனை பேர் நிற்கும்? நாலு பேர் நிற்கும். பனிமலர் பாட்டிக்கிட்ட மூட்டி விட்டு கடையவே ஒரு வழி பண்ணி விடுவோம் பாத்துக்க.
ஏக்கா அவங்க ரொம்ப கோவப்படுதா, நீங்க பின்னாடியே போய் நின்றுங்களேன். அதான் தெரியுமே எனக்கு உங்க புத்தியெல்லாம் விளங்காதவளுக. பாட்டி கீதா பின்னாடி போய் நிப்போம். நம்மளே இருபது பேருக்கு அப்புறம் தான் போக போறோம், இதுல இவங்களுக்கு எங்க விட? பனிமலர் அக்கா மாதிரி இருக்கு, இவங்க கூட சேர்ந்து சுத்துதாவுல. பனிமலர் அக்கா
யாருன்னு தெரியல, கூப்பிடுற மாதிரியே இருக்கு. காதுக்கும் மருந்து ஊத்தல, கண்ணுக்கும் ஊத்தல.
ஸ்னோ ஃபிளவர் பாட்டி எனக்கு தருவீங்களா அரிசியும் சீனியும்?
ஆ சரிம்மா சரிம்மா, ஏதோ சொல்லுத. சரிம்மா.
ஐயா ரேஷன் கடைக்காரரே, ஒரு கைப்பிடி சீனியும் அரிசி அழிவ மோரையில எரிங்கய்யா. ஐயா அம்மா ஒரு நூறு வாட்டி சொல்லியிருப்பா, அரிசி சீனி அரிசி சீனின்னு. எந்த நேரத்துல இவங்க அம்மா பெத்தாவளோ. அது சரி, அதுவே இப்ப கோவால எந்த கடையில போய் தின்னுட்டு இருக்கோம்.
கேட்டி உங்க அம்மா சாக்லின் அக்கா எங்கிட்டி ரொம்ப நாளா ஆளையே காணோம்.
<laughs> என்ன விட எங்க அம்மாவை எல்லாரும் ரொம்ப ஹேட் பண்றாங்க. எங்க அம்மா கோவாவுக்கே போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து ஜாக்லின் அக்கா வாங்க வாங்கன்னு கமெண்ட்ல கூப்பிட்டாதான் வருவாங்களாம் சொல்லிட்டாங்க.
சந்தோஷம், வரவே வேண்டாம். இங்க இருக்கிறதெல்லாம் உருட்டி பறக்கி திங்குதுக்கா.
ஆமா மேடம், நீங்க எங்கேயுமே உருட்டி பரட்டி திங்க மாட்டீங்க. நீங்க ரொம்ப கை சுத்தொன்னமா.
இழிச்ச மேடம், சுருள் சுருளா இருக்கிற முடியை அப்படியே பிடுங்கி வீசி போடுவேன். அமைதியா நில்லுங்க.
ஏ அம்மா கிளவி மண்டை நான் நாத்தடிக்கு குளிக்காமலே இருக்கும் போல தெரியுதே. சபதம் எடுத்திருக்குமோ இவங்க எல்லாருக்கும் முட்டையை போட்டு விடணும்னு.
கீதா ஞாபகம் வச்சுக்கன்னுட்டி, கண்டிப்பா நீ எனக்கு உதவி செய்வேன்னு சொல்லியிருக்க.
ம், பல்லும் தக்காது போல. ஆ சரி சரிக்கா சரிக்கா, திரும்புங்கக்கா திரும்புங்கக்கா.
பனிமலர் அக்கா, எக்கா நான் செல்லம்மா.
எந்த பியாதி எடுப்பானோ இடுப்ப கிள்ளு தானே, வாங்கி ஒரு மிதி விட்டுருவோமா? ஏல பொம்பளையாள் வந்து அவங்களுக்கெல்லாம் பொறுக்காதோல, எதுக்குள்ள இடுப்புல கை வைக்க? சொட்ட பயல கிழட்டு பயல.
பனிமலர் அக்கா, நான் செல்லம்மா, பொம்பளை. என்னாச்சு உங்களுக்கு? கண்ணு கிடைக்க மருந்து ஊத்தலையா?
எம்மா செல்லம்மா, எம்மா உனக்கு மொட்டையானது எனக்கு மறந்துட்டுமா, உன்னை ஒரு ஆம்பளையாளு நினைச்சிட்டேம்மா, மன்னிச்சுக்கிடு மன்னிச்சுக்கிடு.
என் அழகு போச்சு, எல்லாம் போச்சு, ஆம்பளையாள் மாதிரி இருக்குன்னு சொல்லுது அவளே. கடவுளே. கீதா, எனக்கு நீ கண்டிப்பா கடைசி வரைக்கும் இருப்பியாமா?
ஆமா, கடைசி வரைக்கும் இருந்துட்டு சாவதுக்கு ஒரு மணி நேரம் தான் கிளம்பி ரேஷன் கடையில இருக்க முடியும். ஆ சரி செல்லம்மாக்கா, கண்டிப்பா இருக்கு. அழுவாதீங்க அழுவாதீங்க. என்ன ஆச்சு?
அவளுக்கு மொட்டை போடுறதுக்கு எனக்கு உதவி செய்யணும், சரியா?
யா யா சுவர், கண்டிப்பா நான் உதவி செய்றேன். சாமானை மட்டும் கொஞ்சம் உங்க வீட்டுக்கு வரைக்கும் கொஞ்சம் தூக்கிட்டு வர முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா செய்வேம்மா.
ஒரு பை கொண்டு வரலன்னா என்னெல்லாம் பாடா இருக்கு. இது பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன எரிச்சலா இருக்கு. வள வள வளவளன்னு அறுத்து தள்ளுதுமா கிளவி தூ.
Hi angel.
இங்க பாருங்கய்யா, ஆரஞ்சு மண்டையனை டெம்போ ஓட்டிட்டு வரேன். டெம்போ
ஆரஞ்சு மண்டையா, அக்கா மேல வண்டி விட்டுறாதப்பா. நாங்க வரிசையில நிக்கோம், வரிசையை குழப்பி கிளப்பி விட்டுறாத. அப்புறம் இவளுக்கு பூரா முதல்ல இருந்து ஆட்டத்தை கழிச்சு முதல்ல இருந்து நிக்க விட்டுருவாளுவோ.
சரிக்கா சரிக்கா.
இவன் என்ன வண்டியை ஓட்டிட்டு ரேஷன் கடைக்கெல்லாம் வரான்?
தலைவர் ஏதாவது வேலை கொடுத்துருப்பாரு, ஏதாவது பொருளை கிருளை இறக்கிட்டு வர சொல்லியிருப்பாரு, அதான் வந்திருப்பான்.
Hi angel.
ஆ அதான பார்த்தேன், மூணு பொம்பளையால் பேசுறோமே, ஆனா ஃபோக்கஸ் ஃபுல்லா ஏஞ்சல் மேல இருக்கு பத்தியா? அதான் இந்த வயசு பயிலவ புத்தியே. ஆ ஏஞ்சல் பின்னாடி நிக்காப்பா.
ஹாய் ஆரஞ்சு மண்டையா.
இந்த ஏஞ்சல் துள்ளி குதிச்சு மான் போல முன்னாடி வந்துட்டாளே. ஆ போமா போ.
ரேஷன் கடைக்கு வந்தியா?
<laughs> ஆமா ஆமா, ப்ளீஸ் என்ன ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போ ப்ளீஸ்.
Okay come on.
எப்பல அப்படி போக கூடாது, ஆம்பளை பையன் கூட போக கூடாது. உங்க அம்மா ஊர்ல இல்லல்ல, அப்புறம் உங்க பின்னாடி உங்க ஆண்டி நிக்காவ, போவாத. ஆ நான் ரவுண்ட் அடிக்க போகவே தீருவேன்.
இந்த அவ ஓடிட்டாமா, வாங்க போய் உட்காந்தாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுது. சரி சின்ன பிள்ளை ரவுண்ட் தானே அடிக்க போகுது, எதுக்கு பங்கஜம் நம்மளே இப்போ அந்த மாதிரிலாம் பேசி அந்த பிள்ளைகளோட சங்கடப்படுத்தணும்? பாவம் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிட்டு போகுது. ரவுண்ட் அடிச்சதுல என்னம்மா கெட்டு போயிட போகுது? சும்மா பிள்ளைகளை போட்டு அவன்கிட்ட பேசாத அவன்கிட்ட பேசாதன்னு சொல்லும் போது அதுங்க இடும்புக்குன்னே பண்ணுங்க. ஃப்ரீயா ஓரளவு விடலாம், நான் அதுக்கு ரொம்ப விட முடியாது. புள்ள பிள்ளையில கொஞ்சம் விட்டு பிடிப்போம்.
எப்பா வர வர இழிச்சக்கா என்ன தத்துவ ஞானியா ஆயிட்டாவோ?
என்ன செய்யம்மா, அந்தந்த வயசு வரும்போது அப்படிதான் மாறுது.
பாபுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சா ஆரஞ்சு மண்டையும் பச்சை மண்டையும் கூடயே சுத்துதே. இரு இரு, உன்னைய என்ன செய்தேன்னு பாரு.
ஓகேவா, ரவுண்ட் போலாம்.
பாய் ஏஞ்சல்.
இப்ப வந்துருவேன் இழிச்ச ஆண்டி.
சம்முன்னு வண்டியில ஏறி போயிட்டா. இங்க எதுக்கு காத்து கிடக்கணும்? சீனிக்கும் ஒரு கைப்பிடி அரிசிக்கும் அவன் கூட்டு போய் நல்லா சாக்லேட்டு ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து தான் அனுப்புவான். இவன் புடுங்காமலா விடுவா?
சரி, வாய் பார்த்தது போதும். ஈன்னு இழிச்சிட்டு பாப்பியல அந்த மாதிரி கதையெல்லாம். வாங்க லைன்ல நிப்போம்.
ஸ்டாக் தீந்து போச்சு, ஸ்டாக் தீந்து போச்சு, நாளைக்கு வாங்க.
அட பியாதியில போற பயலுவா, எவ்வளவு நேரம் வெயில நின்னோம். அட கடவுளே, இப்படி சொல்லிவிட்டாவுல. ஏட்டி வாங்கடி வீட்டுக்கு போவோம்.
சார் ரொம்ப நேரமா காத்து கிடந்தோமே சார், நீ நாளைக்கு வேற ஒரு மூச்சு வந்து காத்து கிடக்கணும்.
ஏம்மா நம்ம அடுத்து எத்தனாவது போனோம்?
எத்தனாவது போதுமா? ஆ எல்லாம் முடிஞ்சு போச்சான். அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காவோ, எத்தனாவது போகணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. கிளம்புங்க கிளம்புங்க, பனிமலராட்சி கிளம்புங்க.
ஏம்மா ஜாமா வாங்கிட்டு தாம்மா போவேன்.
ஆ சரி ரைட்டு, நாங்க போய் உட்காருங்க. அவரு நல்ல பொடிச்சு விரட்டி விட போறான். சாமா போடலையாக்கும். எதுக்கு தான் அந்த கிளவி பிறந்தாப்புல எவ்வளவு நேரமும் நின்றுகிட்டு இருந்தோமா? தூ.
கீதா கீதா பிளான் போட மாட்டி.
கீதாவது பூத்தாவது போ கிளவி, யாரும் உண்மையிட நிற்க போறா? நம்ம சாமான அள்ளி பையில போடலான்னு வந்தோம். ஆ எங்க நேரம் ஆயிட்டுக்கா, வீட்டுக்கு போகணும்.
ஓடி புட்டா என்னன்னு தெரியலையே. சரி இன்னொரு நாள் பாப்போம். பனிமலர் அக்கா.
ஏம்மா இது ரெண்டையும் விரட்டுங்கம்மா. ஏம்மா எனக்கு முடியலம்மா, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்குவோம்மா. ஏம்மா சீக்கிரம் பழ கடைக்கு போகணுமா?
வாட்டி அங்க உட்காருவோம், ஜாமா போடுவா, வாங்கிட்டு போவோம்.
சாமா இன்னைக்கு போடல, தீர்ந்துட்டு வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆமாட்டி வாங்கிட்டு போவோம், வா அங்க போய் உட்காருவோம்.
ஏ அம்மா, நமக்கு கிறுக்கு பிடிச்சிரும், வாங்க ஓடிடுவோம்.
பேசுனதையே பேசிட்டு இருக்கோலன்னு எதுங்களுக்கு நேரம் பேரும் போல. எப்பா நமக்கு நெஞ்சடைக்குப்பா, பங்கஜம் சீக்கிரம் போமா, முடியல.
வா அங்க போய் நிப்போம், ஜாமா போடுவா வா.
ஐயோ கடவுளே, முடியலையே. ஏற்கனவே மண்டையில வெயில் இறங்கி இறங்கி காந்தது, இதுகிட்ட பேச முடியாது, வீட்டுக்கு ஓடிடுவோம்.
எல்லாரும் போறாவ போல தெரியுதே, நம்ம மட்டும் இருந்து நிறைய ஜாமா வாங்கிட்டு போவோம். தம்பி இன்னைக்கு சீனியும் அரிசியும் போடுவீங்களாப்பா?
ஆமா அரிசி போடுதாவோ தனியா அப்படியே பேசிக்கிட்டு இருக்கு. எப்பா இதுகிட்ட பேசவும் நமக்கு ஆவி இல்ல. கொஞ்ச நேரம் வெயில பேசிட்டு போட்டோம் அதுவே.
செத்த நேரம் குத்த வச்சு உட்காருவோம், அப்பந்தான் கடைக்காரன் சீக்கிரம் சாமான் வந்து போடுவான்.